போழத்த வெண்மதியம் சூடிப் பொழுந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் நிறுவ ஊழித்தீ என்னானை ஓங்கொடி மாப்பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. உலகு கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொருக்கால் விலகுதல் இல்லா வீதி எது பெற்றனள் வித்தகர்கான் அலகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரனடிக்கீழ் இலகு வெண்ணீரும் மேனிக்கணியும் இறைவர்களே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை என்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை இறைவன் தவிரானை அன்னம் வைகும் வளர்பயணத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. வண்டுலா மலர் கொண்டு வளர் சடைக்கு இண்டை மாலை புனைந்து இராப்பகல் தொண்டராகித் தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டம் அளவும் வைப்பான் அணி ஆரூரானே. ஆரூரா தியாகேசா. 7/4/2025 திருவாரூர் ஆழித்தேர் நடக்க போகுது. எங்கள் தேரோட்ட குழுவில் எங்கள் சின்னையா ஸ்ரீதரையா சார்பாக அவரோட தலைமையில் எல்லா வேலைகளும் ஆரம்பித்தாச்சு. வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து எல்லாம் வல்ல மூவருக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய திருவாரூரை இந்த உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தியாகேச பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரும் வந்து எல்லாரும் வந்திருந்து வடத்தினை பற்றி இழுத்து அவனது பேரருளுக்கும் நீலோத்பலாம்பா மற்றும் கமலாம்பா அங்கே வன்மீகநாதர் மூலவர் எல்லாருக்குடைய பேரருளுக்கும் பெற இந்த தேரை இழுத்தா அவ்வளோ புண்ணியம். 4 ரத வீதிகளிலையும் பிரம்மா விஷ்ணு சிவன்லாம் நடந்த சிவன் இவர் பிரம்மா விஷ்ணு நடந்து தேர் பார்க்க வந்தாராம். தேர் பார்க்க வந்துட்டு தேரடியில் வந்து மேலே தேவலோகத்துலேருந்து வந்து பார்த்துட்டு பார்த்தா அங்கே தேர் இல்லையா, அங்கே கிளம்பிடுதான். உடனே ஆரூரா தியாகேசான்னு இரு கரங்களை மேலே கூப்பிட்டு சவுண்டு விட்டுட்டு அப்படியே சத்தம் சுவாமி நாமாவை சவுண்டு விடல, சுவாமி நாமாவை இப்போ நானும் விடுறேன்னா சவுண்டு விடல, சுவாமி நாமாவை உரைக்க மக்கள்லாம் உற்சாகத்தை எப்படி இழுக்கிறீங்களோ அதேமாரி அவெல்லாம் தெய்வர்கள் வந்து தேவர்கள் எல்லாமே தேவர்களுக்கு தேவன் தேவாதி தேவன் தியாகேசன். அவர் இப்படி கையை வச்சுக்கிட்டு ஆரூரா தியாகேசன் வந்தால் அந்த ஒரு வீதி போய் அண்ணன் போயிட்டு இருந்ததான் வந்து ஆரூரா தியாகேசன் தலைமேல் கரம் கூப்பி வணங்கினாலாம். அப்பேற்பட்ட தேவர்கள் எல்லாமும் வந்தது பரவநாச்சியாருக்காக, பரவநாச்சியாரை பொண்ணு கேட்க சம்பந்தருக்காக தியாகராஜா நடந்த வீதி இது. அப்பேற்பட்ட வீதியில் நம்ம கால் பட்டாலே நம்ம பூர்வ ஜென்ம பாவங்கள்லாம் விலகும்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட தியாகேச பெருமானை நாமெல்லாம் வணங்கி எல்லாம் வல்ல ஸ்ரீ தியாகேச பெருமானை 7/4/2025 ஆழித்தேரினை பற்றி இழுத்து நிலைக்கு கொண்டு வர வரைக்கும் அவளும் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி இழுத்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக வருக வருக என அனைவரையும் அழைக்கும் உங்கள் நண்பன் Ramaswamy kumbakonam, மைக்கானோம் சார், திருவாரூர் ஆழித்தேர். நன்றி நன்றி நன்றி. எல்லோரும் வருக, இறையருள் பெறுக. இந்த ஆழித்தேர் மெய்யன்பர்கள் எங்கள் சின்னையா தலைமையில் ரொம்ப அற்புதமாக வாழலாம். இரவு பகல் பார்க்காம கடினமான ஒர்க்கெல்லாம் செஞ்சுட்டு வரா. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் எங்களது நண்பர்கள் அனைவருக்கும், ஆழித்தேர் நண்பர்கள் அங்கே பாடுபடுற அனைவருக்கும் எல்லா இதையும் சேர்த்து பெரிய புண்ணியத்தையும் நல்ல பகவான் அவளுக்கு ஒரு கஷ்டமில்லா துன்பமில்லா பெருவாழ்வையும் தரணும். நல்லா எல்லாத்தையும் வாழ்க்கையில் அவள் எல்லா சுகங்களையும் அனுபவித்து கஷ்டமில்லாமல் இருக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த கால வேளையில் ஆரூரா தியாகேசா. எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி.